அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். பல பெற்றோர்களை நான் சந்திக்கிறேன், பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களை சந்திக்கிறேன். மாணவர்கள் பள்ளியிலையும் கல்லூரியிலையும் செய்கின்ற பலவிதமான பிரச்சனைகள், ஏற்படுத்துகிற பிரச்சனைகள், இதையெல்லாம் தீர்க்க வேண்டாமா அப்படின்னு ஒரு அக்கறையாக கேட்டால், சார் பேரண்ட்ஸ் அவங்க தான் சார் சரியாக கொண்டு வரணும், நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பள்ளிக்கூடங்களில் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு வருத்தம். பேரண்ட்ஸ் நான் கேட்டால் என்ன இருக்குது, ஆடு மாடு எல்லாம் தான் உலகத்தில், அதாவது வளர்றதுக்கு ஒரு தனி கிளாஸ் வச்சு அதை யாராவது கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கா, இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணுமா? ஒன்று மறந்துட்டாங்க. அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் விலங்கினுடைய வளர்ப்பு முறையில் அது என்ன பர்பஸுக்கு இயற்கையால் தயாரிக்கப்பட்டதோ, என்ன நோக்கத்துக்கு இயற்கையால் தயாரிக்கப்பட்டதோ அந்த வகையில் தான் இயற்கை வந்து அந்த குழந்தையை உருவாக்கி கொடுக்கும், குட்டியை, விலங்கினுடைய குட்டியை. ஆனால் மனித குலத்தில் அப்படி இல்லை. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமைனா நம்மளை விட அவங்க வந்து பல மடங்கு பெரிய சக்தியாக இருக்க முடியும். அறிவில், ஆற்றல், அழகுல, அன்பில், என்னெல்லாமோ பல மடங்காக இருக்க முடியும். அந்த பல மடங்காக இருக்கிறதுக்கு பெற்றோர்கள் வந்து ஒரு விழிப்படைய வேண்டாமா, திட்டமிட வேண்டாமா, அவங்களுக்காக அவங்க வந்து உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது கற்றுக்க வேண்டாமா முதல்ல? Is it not an education? அதுதான் இந்த ப்ரோக்ராம்.
ஒரு குழந்தை நீங்க பாருங்க, பிஹேவியர் அப்படிங்கிறத வாட்ச் பண்ணீங்கன்னா அதனுடைய உடல் அமைப்பு பரம்பரையிலேருந்து வரக்கூடிய விஷயங்கள், அதனுடைய பிஹேவியர் நீங்க பார்த்தீங்கன்னா அது அந்த வீட்டுக்குள்ள கேட்ட வார்த்தைகள், அப்புறம் பலவிதமான பழக்க வழக்கங்கள். ஒரு சினிமா படத்தில் அழகா ஒரு வார்த்தை வரும், குழந்தை கேட்ட வார்த்தை, குழந்தை கெட்ட வார்த்தை பேசுதுமா, இல்லை கேட்ட வார்த்தை பேசுதுமா. எந்த குழந்தைக்கும் கெட்ட வார்த்தை தெரியாது, கேட்ட வார்த்தை தான் தெரியுமே ஒழிய எந்த குழந்தைக்கும் கெட்ட வார்த்தை தெரியாது. அது யாருக்கு மத்தியில் வளருது, யாருக்கு மத்தியில் உணருது, என்னென்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தை உருவாகுது. My first question, யாராவது பிள்ளைய ப்ரிப்பேர் பண்றாங்களா? ஒரு எதிர்காலத்தில் வாழப்போற ஒரு உயிர், நாளைக்கு இந்தியாவில் இருக்க போற ஒரு குடிமகன், நாளைக்கு உலகத்தோட அமைதியை நிர்ணயிக்க போகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைவனாக கூட மாறலாம். நம்ம பிள்ளை ஹிட்லராகவும் மாறலாம், காந்தியாகவும் மாறலாம், யாரா வேணாலும் மாறலாம். அந்த குழந்தைய ப்ரிப்பேர் பண்றதுக்கான முயற்சி நம்ம என்ன எடுத்திருக்கிறோம்?
என்னுடைய தோழி ஒருத்தி தன்னுடைய குழந்தையை கூட்டிகிட்டு சுவிட்சர்லாந்து போயிருக்கிறான். சுவிட்சர்லாந்துல ஜூரிச், ஆக ஆல்ப்ஸ் மலையினுடைய உச்சம், அவ்வளவு குளிர் இருக்கும். நீங்கெல்லாம் அந்த இதெல்லாம் போட்டுக்காம உட்காரவே முடியாதுங்க. அந்த மலையில போய் உட்கார்ந்துகிட்டு பிளஸ் டூ படிக்கிற தன் குழந்தை ஃபேன் கெட்டுச்சின்னு சொல்லிட்டு போன் பண்ணா எனக்கு. அவ ஃபேன் கெட்டுச்சு பரவேன் என் குழந்தை, எதுக்கு அங்க உட்காந்துட்டு எதுக்கு ஃபேன் கேக்குது, புழுக்கமா இருக்கு புழுக்கமா இருக்குன்னு. அந்த வீட்டுல இருந்த வைதிகர் ஒருத்தர் இந்த கை ஃபேனை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. நான் அவங்க டாக்டர், அவங்க மெடிக்கல் டாக்டர். இவ்வளவு குளிர்ல எப்படி ஒரு பொண்ணுக்கு வேர்க்கும் அப்படின்னு திட்டிட்டு அந்த ஃபேனை கொடுத்துட்டு இந்த உடம்புல இருக்கக்கூடிய துணிய அதை கழட்ட சொல்லியிருக்கா. கழட்டி பார்த்தா அம்மா போட்டிருக்கு குழந்தைக்கு. நாம கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருக்கிறது ஜூரிச் தான், ஆனா குழந்தைக்கு அம்மா போட்டிருக்கே, அது ஃபேன் கேக்குது, என்ன பண்றது? பனிமலையின் உச்சத்தில் உட்கார வைத்திருக்கிறேன், ஃபேன் கேட்கிறியா என்று நாம் அடிக்கிறோம். கிடையாது, அந்த குழந்தைக்கு அம்மை வார்த்திருக்கிறது, அது ஃபேன் தான் கேட்கும். குழந்தைகளை எப்படி நாம் புரிந்து கொள்வது? எந்த தாய் தகப்பன் தன் குழந்தையை முழுமையாக புரிந்து கொள்கிறான்? குழந்தைகளை இன்னைக்கு சந்தோஷப்படுத்துங்க பாப்போம். பாப்பா ஒரே ஐஸ்கிரீம் சாப்பிட, ஐஸ்கிரீமா நாளைக்கு போலாம்ப்பா. நம்மளும் விழுந்தடிச்சுட்டு ஓட மாட்டோம். கல்யாணத்துக்கு கூப்பிடுங்க, வருதா பாருங்க. ஒரு ஒரு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அந்த வெளியில வான்னு கூப்பிட்டு பாப்போம். நாங்க வந்து நிப்போமா இல்லையா? அம்மா இப்படி கண்ணை காட்டுவாங்க, உள்ள ஓடுவோமா இல்லையா? அவங்க வாங்கிட்டு வர்ற அந்த பலகார பெட்டியையே பார்த்துட்டு போமா இல்லையா? இன்னைக்கு அதெல்லாம் செய்தா குழந்தை, இங்க பாரு உள்ள இருந்து ஏதோ குரல் குரல் கொடுத்தா என்ன கூப்பிட்ட, I am busy, படிச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்கூலுங்க வேற கெடுத்து வச்சிருக்குங்க நம்மள. நூறு பர்சன்ட் அட்டெண்டன்ஸ், என்ன பண்ண போறீங்க? நூறு நாள் வந்து என்ன பண்ண போகுது புள்ள? ஒரு காது குத்துக்கு, ஒரு சாவுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போங்க. அதுக்காக அங்கேயே கூட்டிட்டு போய் வச்சுக்காதீங்க. ஒரு தொண்ணூத்தி அஞ்சு நாள் தொண்ணூத்தி ஆறு நாள் பரவாயில்லங்கிறேன் நான். ஏன்பா நூறு நாள் வந்து என்ன பண்ண போறீங்க? ஒரு தேர் திருவிழா கூட்டிட்டு போங்க, ஒரு கோயில் திருவிழா கூட்டிட்டு போங்க, ஒரு ஆள் பங்காளி தாயாதினா என்னன்னு சொல்லித்தாங்க. அந்த ஆள் கிட்ட சொல்லி வைமா, சரியில்லை. எந்த ஆள் கிட்டடா? எட்டு மணிக்கு வரவாரு அவருதான் அப்பா. அது என்னமோன்னு தெரியல எனக்கு சாட்டர்டே சண்டே சண்டே வர அப்பாவை தான் பிடிச்சிருக்கு, டெய்லி வர அங்கிளை பிடிக்கவே இல்லைங்குது ஒண்ணு.
என்ன பிரச்சனைனா கலந்து பேசுறது இல்லை, அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துவதில்லை. நாம் எப்படி சந்தோஷப்படுத்துவது அந்த குழந்தைகளை? குழந்தை விருப்பமானதை செய்வதற்கான சூழலை ஏற்படுத்துங்கள். அதற்கான விருப்பம் வெறும் கிரிக்கெட்டும் பாடல்களை கேட்பதும் சினிமாக்களை பார்ப்பதுமாக நாம் மாற்றி இருக்கிறோம். அதிலிருந்து அந்த குழந்தையினுடைய விருப்பத்தை எப்படி தடம் மாற்றுவது என்று யோசியுங்கள்.
குழந்தை வளர்ப்பு சம்பந்தப்பட்ட பேசுற இந்த விஷயத்துல நான் ஒரு உதாரணம் ஒரு செடி எடுத்துக்கிறேன். செடி எப்படி ஆரம்பிக்குது தன்னுடைய வாழ்க்கைய? பறவை தன்னுடைய சாப்பிட்ட உணவை எச்சமா கீழே போடுது, விதை கீழே விழுகுது, கீழே விழுந்த விதை மெல்ல வேற விழுது, வேர் கீழே போகுது, லெப்ட் சைட்ல போகுது, தண்ணி இல்ல, அப்புறம் ரைட் சைட்ல முயற்சி பண்ணுது, இல்ல, அப்புறம் இடது பக்கம் வலது பக்கம் கீழே மேலே போய் வேர்கள் அப்படியே ஊன்றி எங்க தண்ணி கிடைக்குதோ உறிஞ்சு தன்னைத்தானே வளர்த்துக்குது. தண்ணீரை தேடி போனதுனால வேறு அதிகமா ஊன்றதுனால கீழே பலமாயிடுச்சு, ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஏன்னா உடனே தண்ணி கிடைக்கல, லெப்ட் ரைட்டு ரைட்டு லெப்ட் சுத்தி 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 போய் பெரிய ஆழமான இடத்துல போய் ஏதாவது ஒரு இடத்துல தண்ணி கிடைக்குமா அப்படின்னு நம்பிக்கையில தண்ணி உறிஞ்சு வாழ ஆரம்பிக்குது, வளருது. காத்து வந்தாலும் மழை வந்தாலும் புயல் வந்தாலும் வெயில் அடிச்சாலும் ரொம்ப நாள் தண்ணி இல்லைன்னா கூட கீழே வேறு ஆழமா இருக்கிறதுனால அது பிடிச்சு நிக்குது. நம்ம என்ன பண்றோம், அதே மாதிரி ஒரு செடியை வீட்டுல கொண்டு வைக்கிறோம். அதுக்கு ஒரு மண்பானையோ ஒரு மண் சட்டியில வச்சு வளர்க்குறோம். இந்த பழக்கம் இருக்கிற இந்த செடி தன் வேரை ஊன்றதுக்காக இந்த பக்கம் இந்த பக்கம் ட்ரை பண்ணும். நீங்க மண்பானையில வச்சதுனால வேர் வெளியே போக முடியாம ரவுண்ட் ரவுண்டா கர்ல் கர்லா அப்படியே சுத்தி சுத்தி கர்லிங் ஹேர் மாதிரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வெளியே போக முயற்சி பண்ணும், நடக்காது. அப்ப என்ன ஆகும், நீங்க கொடுக்குற தண்ணி அது பிச்சை வாங்குற மாதிரி அந்த தண்ணியில புழக்க ஆரம்பிச்சிடும். இப்ப அதனுடைய இயற்கையான தன்மை போய் செயற்கை தன்மையில யாரோ போட்ட தண்ணிய குடிச்சு அது வளரணும் ஆயிப்போச்சு. வேர்கள் அந்த பக்கம் பரவ விடாது, வெளியே போக முடியாது, உடச்சு வர முடியாது. சின்ன வேர்கள். ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்க லீவ் எடுத்துட்டு உங்க நீங்களும் மனைவி ஹனிமூனுக்கோ அல்லது மூணு ஹனிக்கோ போறீங்க. நீங்க அஞ்சு நாளைக்கு தண்ணி ஊத்தல, என்ன பண்ணுவாங்க? தேடல் இருக்காது, தண்ணி ஊத்த ஆள் இல்ல, செத்து போயிடுறீங்க இல்லையா? அந்த செடி இயற்கைக்கு எதிராக பண்ற வேலை இது. இதுல ஒரு பாடம் படிச்சுக்கலாம். குழந்தை வளர்ப்புல நீங்க குழந்தைய பொத்தி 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 வாய் திறக்கிறதுக்கு முன்னால தேனை ஊத்தி வாயில கொண்டு வாழைப்பழத்தை வச்சு கண்ணே மணியை பொண்ணேன்னு சொல்லி பேசி அவன் கேட்கறதுக்கு முன்னால கொடுத்து, கொஞ்சம் வெயில் அடிச்சா ஏசிய போட்டு, கொஞ்சம் குளிர் இருந்தா ஹீட்டரை போட்டு ஐயோ அப்படி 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 புதப்பு புதப்பு வளர்க்குறாங்க. என்ன ஆகி போகுதுன்னா இந்த பையனுக்கு கஷ்டம் எதுவுமே தெரியாது, நஷ்டம் எதுவும் தெரியாது, வாழ்க்கையில் இருக்கிற சிறிய சிறிய பள்ளம் மேடுபாடுகள் புரியாது. அப்படியே சொகப்பெல்லாம் வளர்ந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் கஷ்டப்படும் போது ஒடிஞ்சு போயிடலாம் இந்த செடி மாதிரி.
தன்னால வளர விடணும் அவனை. கஷ்டங்கள் தெரியணும், நஷ்டங்கள் தெரியணும். தாகம் இருக்கும், தண்ணி கொடுக்காதீங்க, அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒன்னும் ஆக மாட்டான். நல்ல வெயில் காலத்துல சுடுதண்ணியை கொடுங்க குடிக்கிறதுக்கு, குளிர் காலத்துல ஐஸ் வாட்டர் கொடுங்க. இது மாதிரி நாலு சீசன்ல அவன் நல்லா நிக்கிற மாதிரி பிடிச்சிருக்க இயற்கையோட செடி மாதிரி, காட்டுல வளர்ற மரம் மாதிரி அவனை வளர்க்க முடியும்னா சூப்பரா இருக்கும். எந்த புயலுக்கும் எந்த காற்றுக்கும் எந்த மழைக்கும் எந்த சக்திக்கும் பிடிச்சிருக்கக்கூடிய தைரியம் இருக்க ஒரு அருமையான மனிதனா மாறுவான். எந்த சீசன்ல கூட இடர்பாடுகள் வந்தாலும் பிடிச்சிருக்கக்கூடிய தைரியத்துள்ள செல்ஃப் கான்பிடன்ஸ் மனுஷனா வாழ்வான். அதனால தாய் தந்தையர்கள் குழந்தை வளர்ப்புல செய்ய வேண்டிய முதல் வேலை, அவனை கொஞ்சம் கஷ்டத்துல வளங்க. முதல்ல திட்டுவேன், எங்க அப்பா ஹிட்லரு அப்படின்னு சொல்லுவேன், பரவாயில்லை. ஆனா ஒரு காலத்துல சொல்லுவேன், என்னை அப்படி வளர்த்து ஒவ்வொரு பூக்களும் சொல்கிறது பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல, அடியும் உதையும் குத்தும் கஷ்டமும் நஷ்டமும் அவமானமும் கெட்ட பேரும் வாங்கி வளர்ந்த வந்தவன் தான் நிக்க முடியும்ன்றது சத்தியம், உண்மை, உண்மை.
குழந்தை வளர்ப்பை பற்றி பெற்றோர்கள் தான் கவலைப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பிள்ளைங்க வந்து என்கிட்ட சொல்லியிருக்கு தெரியுமா, எங்கள் அப்பா அம்மா சரியில்லை. எத்தனை பிள்ளைங்க என்கிட்ட சொல்லியிருக்கு. அதாவது இப்படி வளர்க்குறதுக்கு தெரியல, இவங்களுக்கு வளர்க்க தெரியல. இப்போ காமனாக நீங்களே ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பிள்ளைங்க ஏமா இப்படி டென்ஷன் ஆகுறேன்னு கேட்குதா இல்லையா? நாம் கேட்குறத விட அவங்க அதிகமாக கேட்குறாங்க. ஸோ பெ நீங்கள் வளர்க்குறத பற்றி நாம் கவலைப்படுறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி பிள்ளைங்க அதிகமாக கவலைப்படுது, நீங்கள் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு. பிள்ளைங்க தான் நம்மகிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டு வர்றது அதிகமாக இருக்குது. இதில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். நீங்கள் குழந்தைகள் வந்து பெற்றோர்கிட்ட என்ன எதிர்பார்க்குது, பெற்றோர் வந்து குழந்தைகள்கிட்ட என்ன எதிர்பார்க்குது. நாம் வந்து நிறையா விஷயங்களை பிள்ளைங்கிட்ட எதிர்பார்க்குறோம். எனக்கு கிடைக்காததெல்லாம் என் பையனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பெற்றோர் சொல்லி, ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஆயிரம் பெற்றோர் interview பண்ணி இந்த புக் எழுதியிருக்கேன், சும்மா எழுதலை. நிறையா தடவை நானே என் பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்த்தனான்னு சந்தேகப்படுற அளவுக்கெல்லாம் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இது என்னென்னா, பெற்றோர் பார்க்கும்போது நமக்கு கிடைக்காததெல்லாம் பிள்ளைக்கு கிடைக்கணும். அதில் அடுத்த கேள்வி கேட்பேன், இப்போ நீ ஆயுள் தண்டனை வாங்கலை, அது பிள்ளைக்கு வாங்கணும்னு நினைப்பியா? ஸோ நம்ம வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு கான்செப்ட் வச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம் பிள்ளைங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா interview எடுத்தப்ப என்ன மாதிரி பதில் கிடைச்சதுன்னா, என்ன நடக்குதுன்னா, இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, என் புள்ள கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றோம்.
ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு அட்டண்டராக வேலை செய்கிறோம் பார்த்தோன்னா என் பிள்ளை டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறோம். இந்த மாதிரி ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க பார்த்தோன்னா என் பிள்ளை சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு ஆசைப்படுறோம். ஒரு அரசியல்வாதிகள் எடுத்து குடும்பத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளை சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறோம். ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் பெற்றோர்கள் இருந்து பிள்ளைகள் வச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகள் பெற்றோர்களிடம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு என்னைக்காவது கேட்டிருக்கோமா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நான் இன்டர்வியூ பண்ணும்போது என்ன பண்ண, மூணாக பிரித்தேன். பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் பெற்றோர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, பத்துலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அப்புறம் பதினாறு வயசுலேருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்க என்ன எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு நினைப்பீங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். பிள்ளைகள் பெற்றோரிடம் பெற்றோர் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. சுகி சிவம் அகாடமி வழங்கும் ஒரு நாள் பயிலரங்கு, பிள்ளை வளர்ப்பு பிரச்சனைகளும் தீர்வுகளும் என்ற தலைப்பில் கோயம்புத்தூர் ஹிந்துஸ்தான் கல்லூரியில் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற உள்ளது. பயிலரங்கை வழிநடத்தும் வல்லுநர்கள் சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்கள், மனநல மருத்துவர் டாக்டர் திருநாவுக்கரசு, சொல்லரசி பர்வீன் சுல்தானா மற்றும் உளவியல் ஆலோசகர் சுபாஷ் சந்திரன் அவர்கள். முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.